இறைவனுடைய திருப்பெயரால் ஆசாத் நகர் நண்பர்கள் இணைந்து நடத்தக்கூடிய ரமலான் பெருநாள் சந்திப்பு மற்றும் சமூக நல்லிணக்க விழாவினுடைய தொடக்கமாக இசைமுரசு மர்ஹூம் ஹாஜி EM Nagore அனீஃபாவின் எதிரொலி ஏகத்துவ குரல் திருச்சி DSS Kennedy வழங்கும் மாபெரும் இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சி ஆசாத் நகர் நடுப்பாலத்திலே நம் பகுதி நண்பர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஆசாத் நகரிலே ஒரு 22 வருடங்களுக்கு முன்பாக ஆசாத் நகர் நண்பர்களால் இசைமுரசு ஹாஜி EM Hanifa அவர்களை கொண்டு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதன் பின்பு இந்த நிகழ்ச்சி 22 வருடங்களுக்கு பின்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே ஆசாத் நகர் பள்ளியினுடைய ஜமாத் நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள், அனைத்து கட்சிகளுடைய முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள், அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளினுடைய நிர்வாகிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெரியவர்கள், தாய்மார்கள் என அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற நீங்கள் அனைவரும் இறுதி வரை நன்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 108வது வட்டத்தினுடைய செயலாளர் தமிம் அன்சாரி அவர்கள் நம்முடைய பாடகர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். துவக்கி வைப்பதற்கு மஸ்ஜித் ஜன்னத் ஜும்மா பள்ளியினுடைய செயலாளர் அண்ணன் எஸ் அமீர் பாஷா அவர்களையும், ஆசாத் நகர் வீட்டு உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா நடராஜன் அவர்களையும் மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் இருவரும் இணைந்து நம்முடைய பாடகர் அண்ணன் DS Kennedy அவர்களுக்கு சால்வை அணிவித்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
1 2.
அதே போல நம்முடைய மஸ்ஜித் ஜன்னத் ஜும்மா பள்ளியினுடைய செயலாளர் அண்ணன் எஸ் அமீர் பாஷா அவர்களுக்கு அருமை நண்பர் என் அப்துல் ரஹ்மான் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நம்முடைய வீட்டு உரிமையாளர் சங்க தலைவர் ஐயா நடராஜன் அவர்களுக்கு எஸ் எம் மொய்தீன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை நபரையும் மீண்டும் ஒருமுறை ஆசாத் நண்பர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் சத்யா அவர்களையும் மற்றும் அவரோடு வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் நண்பர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தோழர்களே, மரியாதைக்குரிய தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் பெருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லி, ஆசாத் நகர் நடுப்பாலம் நண்பர்கள் குழுவினர்கள் ஏற்பாடு செய்து தந்த இந்த பெருநாள் நிகழ்ச்சியிலே முதன் முதலான எனக்கு இந்த நல்லதொரு வாய்ப்பினை தந்த ஆசாத் நகர் நடுப்பாலம் நண்பர்கள் குழுவினர்கள் அத்துணை பேருக்கும் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த ஆண்டு நீங்கள் வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்ட அருமை நண்பர்கள் ஆசாத் நகர் நண்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் சலாத்தையும் தெரிவித்து, வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை அணிவித்து மகிழ்வித்த அத்துணை நல் இதயங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சலாத்தையும் தெரிவித்து, என்னுடைய ஷேகு நாயகம் சுல்தானுல் ஆரிஃபின் ஷைகுல் முஃப்லிஹின் MSM Abdullah ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான். அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். இறைவன் பெயராலே என்றும் துவங்கும் எல்லா காரியம் நிறைவு கொண்டு எழிலாய் திகழும் நீங்காமை அருளும். இறைவன் பெயராலே என்றும் துவங்கும் எல்லா காரியமும் நிறைவு கொண்டு எழிலாய் திகழும் நீங்காமை அருளும். ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேவும், ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேவும், அழகாகவே உரையாகவே தினம் கூறுவோமே, அழகாகவே உரையாகவே தினம் கூறுவோமே. அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான். அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள்.
தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே. எல்லை இல்லாத இன்பம் தந்திடும் என்றும் பாக்கியமே. தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே. எல்லை இல்லாத இன்பம் தந்திடும் என்றும் பாக்கியமே. ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேவும், ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேவும், அழகாகவே உரையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே உரையாகவே தினம் கூறுவோமே. அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான், அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. வாகை நிறைந்திடும் குர்ஆன் கூறிடும் வாய்மை போதனையால் ஈகை வழிமார்கள் ஏந்தல் நபிமார்கள் யாவரும் ஓதினரே. வாகை நிறைந்திடும் குர்ஆன் கூறிடும் வாய்மை போதனையால் ஈகை வழிமார்கள் ஏந்தல் நபிமார்கள் யாவரும் ஓதினரே. ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேவும், ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேவும், அழகாகவே உரையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே உரையாகவே தினம் கூறுவோமே. அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான், அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள், நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். அருளாளன் அல்லாதான், அன்பாளன் அல்லாதான், அருளாளன் அல்லாதான், அல்லாதான் திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள், நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள்.
அனைத்து இந்திய அதிமுகவினுடைய தென் சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் டி நகர் சத்யா அவர்களுக்கு அருமை நண்பர் சையத் அலி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அருமை நண்பர் சையத் அலி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அதே போல அண்ணா நகர் டி வள்ளுவன் அவர்களுக்கு அருமை நண்பர் அப்துல் காதர் ஜான் என்கிற அப்துல் காதர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அதே போல மஸ்ஜித் ஜன்னத் ஜும்மா பள்ளியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆலி ஜனாப் அண்ணன் VM சுல்தான் மைதீன் அவர்களுக்கு அபுபக்கர் சித்திக் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
ஆசாத் நகர் நடுப்பாலம் வசிக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் ரம்லான் திருநாளை முன்னிட்டு என்னை அழைத்ததற்கும், அதேபோல் இன்று ஐயா பெரியவர் காயிதே மில்லத் பிறந்தநாள் விழாவும் மற்றும் ரம்ஜான் திருநாளும் ஒன்றாக இணைந்து வந்த முதல் நாள் என்று, முதல் வருடம் என்று இதை நினைக்கிறேன். இங்கு வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
எங்கும் நிறைந்தோனே இருகரும் ஏந்துகிறேன் அல்லா, கங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லா. எங்கும் நிறைந்தோனே இருகரும் ஏந்துகிறேன் அல்லா, சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லா. உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லா, உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லா. அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லா. எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா. சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லா. வானில் மிளிரும் அரிசினிலே என்றும் வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. வானில் மிளிரும் அரிசினிலே என்றும் வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லா, என்றும் அருள்வாயா அல்லா. எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லா. சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லா. இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்து.